பாபநாசம் அருகே மூங்கில் கொத்து சருகுகளை கொளுத்தும் போது ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று வீடுகளில் இருந்த பொருட்கள் எரிந்து நாசம். வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ராஜகிரி பெரியார் தெருவில் ராஜகிரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஷேக் தாவூத்துக்கு சொந்தமான மூங்கில் கொத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த ராஜா மற்றும் கிருஷ்ணன் ஆகியோர் சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது மூங்கில் கொத்தினை சுற்றி கிடந்த சருகுகளை அழிப்பதற்காக தீயிட்டு கொளுத்தினர். அப்போது மளமளவென எரிந்த தீயானது அக்கம் பக்கத்தில் இருந்த வீடுகளுக்கும் பரவியது. இதனால் ஜான்சன் என்பவரது குடிசை வீடு முற்றிலும் எரிந்து நாசமானது. கீர்த்தியம்மாள் என்பவர் வசித்த குடிசை வீட்டில் அனைத்து பொருட்களும் எரிந்த நிலையில் அருகில் இருந்த பீமையன் என்பவர் வசித்த வீட்டின் தளவாட பொருட்கள் பாதி எரிந்த நிலையிலும் சேதங்கள் ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த பாபநாசம் தீயணைப்பு துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் தீயை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. இதுகுறித்து பாபநாசம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.